தற்போது Dhanush மற்றும் நயன்தாரா பிரச்சனை ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர வைத்துள்ளது. இவர்கள் இருவருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறதா என அனைவரும் ஆச்சரியமுடன் பார்த்து வருகிறார்கள். நாளை நயன்தாராவின் ஆவணப்படம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக இருக்கிறது. அதில் நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற காட்சி மற்றும் பாடலை பயன்படுத்த Dhanush தரப்பில் இருந்து என் ஓ சி வழங்கப்படவில்லை. அதற்காக இரண்டு வருட காலம் காத்திருந்ததாகவும் ட்ரெய்லரில் மூன்று வினாடி நானும் ரவுடிதான் படத்தின் காட்சி பயன்படுத்தியதற்கு Dhanush பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்டதாகவும் இது Dhanush எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது என இன்று நயன்தாரா ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இவருக்கு ஆதரவாக பல நடிகைகள் இன்ஸ்டாவில் Dhanushுக்கு எதிராக பதிவிட்டு வந்தனர். ஸ்ருதிஹாசன், அனுபமா, பார்வதி, ஐஸ்வர்யா ராஜேஷ், மஞ்சிமா மோகன் என Dhanushுடன் நடித்த நடிகைகள் அத்தனை பேரும் நயன்தாராவுக்கு ஆதரவாக தங்களுடைய பதிவை பதிவிட்டு வந்தனர். ஆனால் ஐஸ்வர்யா ராஜேஷ் நயன்தாரா பதிவிட்ட அறிக்கைக்கு முதலில் லைக் கொடுத்து அதன் பிறகு அதை டிஸ்லைக் செய்துள்ளார். இது ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் இதை பார்த்த நெட்டிசன்கள் Dhanushுக்கு ஆதரவாக இந்த ஒரு நடிகையாவது இருக்காங்களே, ஒரு பிரச்சனை பூகம்பம் ஆகும்போது இரு தரப்பு நியாயத்தையும் நாம் பார்க்க வேண்டும். Dhanush அமைதியாக இருக்கிறார் என்பதற்காக நயன் போட்ட அறிக்கையை நியாயப்படுத்துவது சரியானதாக இல்லை. இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இதை சுமூகமாக முடிப்பதே சிறந்தது என ரசிகர்கள் கமெண்ட்களை கூறி வருகின்றனர். ஐஸ்வர்யா ராஜேஷ் Dhanushுடன் வடசென்னை படத்தில் நடித்திருந்தார். அவர் திடீரென்று என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, போட்ட லைக்கை டிஸ்லைக் செய்துள்ளார்.